Hello viewers, welcome to my Hindimozhi YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்குற வாக்கியம் என்னென்னா, நம்ம தமிழில் பேசும் பொழுது நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் செய்து கொண்டிருக்கிறேன், அதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதுக்கு பேர் இங்கிலீஷில் சொல்லுவாங்க Present continuous tense. ஓகேங்களா? நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் செய்து கொண்டிருக்கிறேன், நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன், நான் தூங்கி கொண்டிருக்கிறேன், இந்த மாதிரி வரக்கூடிய சென்டென்ஸை ஹிந்தியில் எப்படி பேசுறது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ், நான் போய் கொண்டிருந்தேன், நான் வந்து கொண்டிருந்தேன், நான் செய்து கொண்டிருந்தேன், நான் படித்துக் கொண்டிருந்தேன், இந்த மாதிரி சென்டென்ஸையும் இந்த மாதிரி வாக்கியங்களையும் ஹிந்தியில எப்படி பேசுறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இதுக்கான ஃபார்முலா என்னங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், தெளிவாக பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல நான், நீங்க ஏற்கனவே நம்ம இதில் படிச்சிருக்கோம், இதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க செக் பண்ணீங்கன்னா தெரியும், சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறாமல் இருக்கும். இப்போ நான் அப்படிங்கிறது எப்பயுமே நிலையா இருக்கும், கொண்டு அப்படிங்கிறது நிலையா இருக்கும், இருக்கிறேன் அப்படிங்கிறது நிலையா இருக்கும், இந்த போய் அப்படிங்கிறது மட்டும் தான் மாறி வந்துட்டே இருக்கும். அதாவது நான் போய் கொண்டு இருக்கிறேன், நான் வந்து கொண்டு இருக்கிறேன், நான் செய்து கொண்டு இருக்கிறேன். பாருங்க, நான் அப்படியே தான் இருக்கு, கொண்டு அப்படியே தான் இருக்கு, இருக்கிறேன் அப்படியே தான் இருக்கு. இந்த இடத்துல செயல் மட்டும் மாறிட்டே வருது. சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஹிந்திலையும். சரிங்களா? அது என்னங்கிறத நாம என்ன பண்ணுவோம் பார்ப்போம். நான் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில என்னன்னு நாம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். என்னங்க, ஹிந்தியில வந்து மே, அதாவது மே மே. ஓகேங்களா? மே, நான் அப்படிங்கிறதுக்கு மே. அடுத்தது கொண்டு அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னா ரஹா. கொண்டு அப்படிங்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஹா, ரஹா. ஓகேங்களா? இருக்கிறேனுக்கு ஏற்கனவே நம்ம அதை படிச்சிருக்கோம், ஹூம், ஹா ஹூ ஹூம். சரிங்களா? அதாவது ஹூம். ஓகேங்களா? இப்போ மே ரஹா ஹூம், மே ரஹா ஹூம், அதாவது நான் கொண்டு இருக்கிறேன், நான் கொண்டு இருக்கிறேன், மே ரஹா ஹூம். இதுல என்ன மாறுது? போய், அதாவது செய்யக்கூடிய செயல் மட்டும் தான் மாறுது. அப்படின்னா இப்போ இந்த செயல் மட்டும் என்னங்கிறது ஹிந்தியில நம்ம மனப்பாடம் பண்ணிட்டா அல்லது தெரிஞ்சிட்டா போதும், இது ஈஸியா நம்ம ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா மே ரஹா ஹூம், மே ரஹா ஹூம், மே ரஹா ஹூம், மே ரஹா ஹூம், இது நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். மே ரஹா ஹூம், மே ரஹா ஹூம் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட்ல பேசுனாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறத பேசுறாங்கன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, மே ஜா ரஹா ஹூம், நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் போய் கொண்டிருக்கிறேன். ஈஸியா புரியுதுங்களா? அடுத்தது மே கா ரஹா ஹூம், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மே தேக் ரஹா ஹூம், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்ப பாருங்க, இந்த இடத்துல வெர்பு மட்டும் மாறுது பாருங்க, ஈஸியா பாருங்க, வெர்பு மட்டும் மாறுது. சரிங்களா? அடுத்தது மே கர் ரஹா ஹூம். கர் ரஹா ஹூம் அப்படின்னா நான் செய்து கொண்டிருக்கிறேன். காம் கர் ரஹா ஹூம் அப்படின்னா நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நாம நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபார்முலாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மே வரும், ரஹாஹும் வரும், இடையில வெர்பு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? இப்போ மே ரஹாஹும், மே ரஹாஹும் ஒன்றுக்கு ரெண்டு முறை என் கூடயே நீங்கள் என்ன பண்ணி சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். மே ரஹாஹும், மே கா ரஹாஹும், மே ஜா ரஹாஹும், மே தௌட் ரஹாஹும், மே தேக் ரஹாஹும். இந்த மாதிரி வரக்கூடிய சென்டென்ஸ் எல்லாம் Present continuous tense சொல்லுவாங்க. ஓகேங்களா? நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், நான் படுத்துக் கொண்டிருக்கிறேன். இதே நான் போய்கொண்டு இருந்தேன் அப்படின்னு வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஹூக்கு பதிலாக தா சேர்த்திடுறீங்க, அதாவது ரெண்டாவது தா. சரிங்களா? அதாவது தா, ரெண்டாவது தா. மே ஜா ரஹா தா, ஹூக்கு பதிலாக தா சேர்த்திட்டீங்கன்னா நான் போய் கொண்டு இருந்தேன். ரொம்ப சிம்பிள் பாருங்க. மே ஜா ரஹா, ஹூனா போய் கொண்டிருக்கிறேன். மே ஜா ரஹா தா அப்படின்னா நான் போய் கொண்டிருந்தேன். மே கர் ரஹா ஹூ நான் செய்து கொண்டிருக்கிறேன். மே கர் ரஹா தா நான் செய்து கொண்டிருந்தேன். ஈஸியாக உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அப்போ இங்கே மாற வேண்டிய ரெண்டே ரெண்டு சொற்கள் மட்டும், ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் தான் மாறுது. ஓகேங்களா? அப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக ஹிந்தியில் பேசலாம்? இப்போ நீங்கள் யாரையாவது நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எங்கே இருக்கீங்கன்னா மே ட்ரெயின் மே ஜா ரஹா ஹூம், நான் ட்ரெயினில் போயிட்டு இருக்கேன். நம்ம மே சோ ரஹா ஹூம், யாராவது ஃபோன் பண்ணுறாங்க என்ன பண்ணிட்டு இருப்பேன், நான் சோ ரஹா ஹூம் தூங்கிட்டு இருக்கேன். மே சோ ரஹா ஹூம். ஒருவேளை நீங்கள் கடந்த காலத்தில் பேசுறீங்க, அந்த நேரத்தில் என்னப்பா பண்ணிட்டு இருந்த? மே சோ ரஹா தா, நான் தூங்கி கொண்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா மே ஜா ரஹா தா. நீங்க கூப்பிடும் பொழுது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், ஊருக்கு போயிட்டு இருந்தேன். மே ஜா ரஹா தா. ஓகேங்களா? அப்ப நம்ம வந்து ஒரு விஷயம் நமக்கு இதுல இருந்து தெளிவா தெரியுது. மே அப்படின்னா நான் அர்த்தம், ரஹா அப்படின்னா கொண்டுன்னு அர்த்தம், ஹூ அப்படின்னா இருக்கிறேன்னு அர்த்தம், தா அப்படின்னா இருந்தேன்னு அர்த்தம். இதுதான் வந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்புறம் மே ரஹா ஹூ, மே ரஹா தா, மே ரஹா ஹூ, மே ரஹா தா, மே ஜா ரஹா ஹூ நான் போய் கொண்டிருக்கிறேன். மே ஜா ரஹா தா நான் போய் கொண்டிருந்தேன். மே கா ரஹா ஹூ நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். மே ஜா ரஹா தா நான் மே கா ரஹா தா நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். மே தேக் ரஹா ஹூ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மே தேக் ரஹா தா நான் பார்த்து கொண்டிருந்தேன். மே மூவி தேக் ரஹா தா நான் மூவி பார்த்து கொண்டிருந்தேன். புரியுதுங்களா? அப்ப பாருங்க, கர் வரும், செய்யின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து தேக்கு, ஓகேங்களா? இது பாருங்க, நான் வந்து கொண்டிருந்தேன். ஓகேங்களா? அப்ப பாருங்க, இவ்வளவுதான் வரும். இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது இருக்குலேயே ரொம்ப சிம்பிளான விஷயம். ஹிந்தியில நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே ஃபார்முலா மே ஜா ரஹா, அதாவது மே ரஹா ஹூ மே ரஹா தா. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு முறை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும், அப்படியே மனசுல நின்றுக்கும். வெர்பை மட்டும் மாற்றி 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 போட்டீங்கன்னா சரி. இந்த வெர்பு என்னங்கிறது நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்ல போடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அப்போ இதுதான் வந்து ஹிந்தியில இறந்த காலத்துல தொடர் இறந்த காலத்துல எப்படி பேசுறது, தொடர் நிகழ்காலத்துல எப்படி பேசுறதுங்கிறத பார்த்துட்டோம். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா Present continuous tense, அடுத்தது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸை நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு என்ன உங்களுக்கு ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா மே கூட்டல் வெர்ப் கூட்டல் ரஹா ஹூ, ரஹா ஹூ வரும், இல்லைன்னா ரஹா தா வரும், அவ்வளோதான். இதுதான் வந்து ஃபார்முலா. சரிங்களா? அதாவது மே மே ரஹா ஹூம், மே ரஹா ஹூம் அல்லது தா, இவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க. இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 1க்கு 2 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பேசி பாருங்க. வாய் திறந்து நீங்கள் பேசினா மட்டும்தான் ஹிந்தி வருங்க. ஹிந்தியோ இங்கிலீஷோ தமிழோ எதை நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, 1க்கு 2 முறை கூச்சப்படாமல் வாய் திறந்து பேசி பாருங்க. சரிங்களா? இந்த வீடியோ கூட சேர்ந்து நீங்கள் பேசலாம், இல்லை தனியாக இருக்கிறப்ப பேசுங்க. மே ஜா ரஹா ஹூம், மே ஜா ரஹா தா, மே கா ரஹா ஹூம், மே கா ரஹா தா, மே கர் ரஹா ஹூம், மே கர் ரஹா தா. புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் திரும்ப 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 சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், ஈஸியாக மனசில் நின்றும். ஸோ இந்த ஃபார்மேஷன் எப்படி, இந்த சென்டென்ஸ் எப்படி ஃபார்மேஷன் ஆகுது உங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த சூழ்நிலையில் பேசக்கூடிய ப்ராக்டிஸ் செஷனை நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு போட்டு விட்றேன். அதை நீங்கள் பாருங்கள். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எந்த மாதிரி சூழ்நிலையில் இது இப்படி பேசுகிறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி வந்து இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெறுகிறது, அதை உரையாடல் நடைபெறுகிறது அப்படிங்கிறத ஈஸியாக அந்த வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகேங்களா?
தம்பி எங்கடா இருக்க? பையா மே ஜா ரஹா ஹூம். நான் அத்தனை தடவை கூப்பிட்டேன், ஃபோன் எடுத்தியடா நீ? என்ன பண்ணிட்டு இருந்த? பையா மே காம் கர் ரஹா தா. சர்ரா, நான் இப்போ கொடுத்த பொருள் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாரு, செக் பண்ணி பாரு. ஆ பையா மே தேக் ரஹா ஹூம். உன் ஃப்ரெண்டு கூட நேற்று என்ன பண்ண? மே மூவி தேக் ரஹா தா. சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற? மே கானா கா ரஹா ஹூம். இதுக்கு முன்னாடி மே பாத் கர் ரஹா தா.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் கூட பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா வீடியோ போடுறப்போ இன்னும் எளிமையாக உங்களுக்கு நடத்துறதுக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க.